Vikatan நேயர்களுக்கு வணக்கம். தமிழக காவல்துறையில் சப் இன்ஸ்பெக்டர் சார்பு ஆய்வாளர்கள் ஒரு முக்கியமான ஒரு நேரடி சப் இன்ஸ்பெக்டர் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு போஸ்ட். ஸோ ஒரு இருபத்தி ரெண்டு வயசில் ஒருத்தர் நேரடி சப் இன்ஸ்பெக்டர் ஆகிறாரு அப்படின்னா ரிட்டையர்ட் ஆகும்பொழுது அவர் எஸ்பி ரேங்கில் ரிட்டையர்ட் ஆகலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அதில் வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதில் வந்து நிறைய ப்ரொமோஷன்ஸ், நிறைய வாய்ப்புகள் வந்து அதில் இருக்குது. நம்ம ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணோம் அப்படின்னா டபுள் ப்ரொமோஷன்லாம் கிடைக்கும். இதுவும் நிறைய நடந்திருக்குது தமிழ்நாட்டில், அதுவும் நிறைய நடந்திருக்குது. என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, வெள்ளத்துறை அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர்லாம் வந்து நேரடி எஸ்ஐயாக தான் ஜாயின் பண்ணார். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பிக்கு மேலே உள்ள ரேங்கில் அவர் வந்து போயிட்டார். ஸோ எதுக்காக நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அந்த காவல்துறையில் இருக்கக்கூடிய அந்த பதவிகள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த பதவி சப் இன்ஸ்பெக்டர், சார்பு ஆய்வாளர் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓப்பன் கேண்டிடேட், டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட் அப்படி ரெண்டு விதமாக நடத்துகிறாங்க. ஓப்பன் கேண்டிடேட் அப்படின்னா யார் வேணாலும் நீங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம். டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட் ஆல்ரெடி டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, ஆல்ரெடி கான்செப்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க. இருவருக்குமே வந்து நூறு மதிப்பெண்களை கொண்ட தேர்வு, இருவருக்குமே நூறு மதிப்பெண்களை கொண்ட தேர்வு. அதில் ஓப்பன் கேண்டிடேட் பொறுத்தளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இப்போ நடக்கக்கூடிய எல்லா எக்ஸாம்லையும் நமக்கு எப்படி தமிழ் கம்பல்சரி நூறு கொஸ்டின் கேட்பாங்க, கண்டிப்பாக நாற்பது கொஸ்டின் ஆன்சர் பண்ணணும். ஸோ அதை விட்டுருங்க, தமிழ் கம்பல்சரி, தமிழ் கட்டாயம், அதை விட்டுருங்க. அது போக என்ன சிலபஸில் இருக்குது, இது si exam அப்படிங்கிறது ரிட்டன் எக்ஸாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாம், அப்புறம் ஃபிசிக்கல் எக்ஸாம், அப்புறம் இன்டர்வியூ அண்ட் ஸ்பெஷல் மார்க்ஸ்னு சொல்லி ஒரு மார்க்ஸ் வந்து அவார்ட் பண்ணுறாங்க. அதாவது என்சிசி இதில் நம்ம நிறைய பெர்ஃபார்ம் பண்ணோம், நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும், ஸ்பெஷல் மார்க்ஸ்லாம் அதில் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதில் ஓப்பன் கேண்டிடேட் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அவர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்ட் ஒன் அப்படிங்கிறது தமிழ் தகுதி தேர்வு, எலிஜிபிலிட்டி டெஸ்ட், தமிழ் தெரியணும், நூறு கேள்வி கொடுப்பாங்க, நாற்பது கேள்வி எழுதணும், அது ஓகே. அதுக்கப்புறம் பார்ட் டூ அப்படிங்கிறது மொத்தம் நூற்றி நாற்பது கேள்விகளை அடிப்படையாக கொண்டது. அந்த நூற்றி நாற்பது கேள்விகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எண்பது கேள்விகள் பொது அறிவிலிருந்து கேட்கப்படும். ஜென்ரல் ஸ்டடீஸ், பொது அறிவு அப்படின்னா வரலாறு வரும், புவியியல் வரும், அரசியல் அமைப்பு வரும், வேதியியல், உயிரியல், இயற்பியல் வரும், இதெல்லாமே பொது அறிவில் வரும். ஸோ இதை நம்ம என்ன சொல்கிறோம், பொது அறிவில் எண்பது கேள்விகள் கேட்கப்படும். அப்புறம் சைக்காலஜி, சைக்காலஜியில் அறுபது கேள்விகள் கேட்கப்படும். சைக்காலஜி எல்லாருமே எந்த எஸ்ஐயில் சைக்காலஜி தான் கஷ்டமாக இருக்குது. சைக்கா சைக்காலஜி என்பது அந்த கேள்வியை படித்து நம்ம அதில் வந்து ஆன்சர் எழுதணும், அதான் ரொம்ப முக்கியமான ஒன்று. அதில் முழுவதுமாக கணிதம் வராது, ரீசனிங் வரும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சிந்தித்து அந்த கேள்வி படித்து சிந்தித்து புரிந்து ஆன்சர் எழுதுகிற மாதிரி ரீசனிங் வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கும். நியூமெரிக்கல் எபிலிட்டி இருக்கும் அண்ட் மென்டல் எபிலிட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அறுபது கேள்விகள் முக்கியமாக ரோல் ப்ளே பண்ணும். நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வர்ற மாதிரி இங்கே சைக்காலஜி இருக்காது, அதை விட வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் வந்து மேக்ஸ் ஆப்டிடியூட் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எஸ்எஸ்சி எக்ஸாமில் ஓரளவுக்கு கம்பேரிட்டிவ்லி ஈஸியாக இருக்கும். பட் நம்ம ஸ்டேட் நம்ம ஸ்டேட் லெவலில் நடக்கக்கூடிய சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமில் ரீசனிங் மாடலில் நிறைய கேள்விகள் கேட்பாங்க, மென்டல் எபிலிட்டி எல்லாமே, அதான் சைக்காலஜி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். இப்போ சைக்காலஜி பகுதி அந்த அறுபது கேள்விகளில் தமிழ் மொழியும் ஆங்கில மொழியும், தமிழ் மொழியிலிருந்து ஒரு சில கேள்விகள், ஆங்கில மொழியிலிருந்து ஒரு சில கேள்விகள், அதெல்லாம் இப்போ சைக்காலஜியில் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா si exam பொறுத்தளவு ஜென்ரல் ஸ்டடீஸ் பேப்பரில் தான் வந்து லாங்குவேஜ் பற்றி கேள்வி கேட்பாங்க, தமிழ் மொழி கேள்விகள், ஆங்கில மொழி கேள்விகள் கேட்பாங்க. பட் இப்போ எப்படின்னா உங்களுக்கு அந்த சைக்காலஜி அந்த அறுபது கேள்வியில் தமிழும் ஆங்கிலமும் சேர்ந்து வந்துடும். பொதுவாக தமிழ் கம்பல்சரி நூற்றுக்கு நாற்பது எடுக்கணும், அது தனியாக ஒரு பேப்பர். அது போக நம்ம குவாலிஃபைங் இல்லாமல் நம்ம மார்க்ஸை வச்சு நமக்கு இந்த மார்க்ஸை வச்சு தான் நமக்கு வேலை கொடுக்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் கேட்கப்படக்கூடிய இந்த பார்ட் டூவில் வந்து பார்த்திங்கன்னா பொது அறிவு கேள்விகள் எண்பது கேள்விகளும் சைக்காலஜி அறுபது கேள்விகளும் இடம்பெறும். பொது அறிவை பொறுத்தளவு வரலாறு, புவியியல், அரசியல் அறிவியல், பொருளாதாரம், இயற்பியல், வேதியியல், உயிரியல் அந்த மாதிரி கேள்விகள் வந்து நிறைய வந்து கேட்பாங்க. ஸோ இது வந்து யாருக்கு அப்படின்னா நமக்கு வந்து ஓப்பன் கேண்டிடேட். ஓப்பன் கேண்டிடேட் பொறுத்தளவு மொத்தம் நூற்றி நாற்பது கேள்விகள். நூற்றி நாற்பதில் ஒரு கொஸ்டினுக்கு ஆஃப் மார்க் சொல்லி டோட்டல் மார்க் எவ்வளவு அப்படின்னா எழுபது. டோட்டல் மார்க் வந்து எழுபது. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் டெஸ்ட்டுக்கு பதினஞ்சு மார்க்கு, இன்டர்வியூக்கு பத்து மார்க். ஸோ இன்டர்வியூக்கு பத்து மார்க். ஒரு அஞ்சு மார்க் கடைசியாக யாருக்கு பண்ணுறாங்க அப்படின்னா இந்த என்சிசி இந்த மாதிரி நல்ல ஒரு ரேங்க் வச்சிருக்கிறவங்களுக்கு ஸ்பெஷல் மார்க்ஸ் சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் ஓப்பன் கேண்டிடேட் அப்படிங்கிறோம். ஸோ டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட் அடுத்து வரோம். டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட் பொறுத்தளவு அவர்களுக்கு ஃபிசிக்கல் டெஸ்ட் கிடையாது. அவர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தைந்து மார்க்குக்கு எழுத்து தேர்வு, ரிட்டன் டெஸ்ட். எண்பத்தைந்து மதிப்பெண்களுக்கு எழுத்து தேர்வு. எண்பத்தைந்து மதிப்பெண்கள் அப்படின்னா மொத்தம் நூற்றி எழுபது கேள்விகள் கேட்பாங்க. எண்பத்தைந்து மதிப்பெண்கள் அப்படின்னா மொத்தம் நூற்றி எழுபது கேள்விகள் கேட்பாங்க. அதில் நூறு கேள்விகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர்களுக்கு வந்து ரொம்ப ஒரு முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய அவங்க அவங்க டிபார்ட்மெண்ட் சம்மந்தமான கேள்விகளை அவங்களுக்கு கேட்பாங்க. பொது அறிவு மட்டுமல்லாமல் அப்புறமா சைக்காலஜி மட்டுமல்லாமல் அவங்களுக்கு ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் தொடர்பாகவும் கேள்விகள் கேட்கப்படும். ஐபிசி, சிஆர்பிசி இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி போலீஸ் கான்ஸ்டபிளாக இருந்து si exam எழுதக்கூடியவர்களுக்கு அவங்க கேட்பாங்க. அப்போ வந்து மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபது கேள்விகள், அதில் வந்து எண்பத்தி ஐந்து மதிப்பெண்கள். ஸோ எண்பத்தி ஐந்து மதிப்பெண்கள் அப்படி சொல்லும் பொழுது ரிமைனிங் ஒரு பதினஞ்சு மதிப்பெண்கள் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பெஷல் மார்க் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்கிறோம். அதில் ஒரு அஞ்சு மார்க் போயிடும். அண்ட் இன்டர்வியூக்கு வந்து நார்மலாக வந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் வந்து இந்த ஃபிசிக்கல் டெஸ்ட் அவங்களுக்கு கிடையாது. ஏற்கனவே ஆல்ரெடி டிபார்ட்மெண்ட் ஒர்க் பண்ணக்கூடிய ஆட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கே கான்ஸ்டபிளாக இருக்கிறவங்களுக்கு si exam எழுதும் பொழுது அவங்களுக்கு ஃபிசிக்கல் டெஸ்ட் என்பது கிடையாது. ஸோ இதெல்லாமே இப்படி தான் வந்து பிரித்து வச்சிருக்கிறாங்க. ஒரு ரெண்டாயிரம் போஸ்ட் கால்ஃபார் பண்ணுறாங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வந்து டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்ஸுக்கு கண்டிப்பாக வந்து போயிடும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுடைய நடைமுறை. இதில் வந்து நம்ம படிக்கும் பொழுது என்ன அப்படின்னா முக்கியமாக ஆறிலிருந்து பத்து வரை இருக்கக்கூடிய புத்தகங்களை கண்டிப்பாக படிச்சிடணும். பதினொன்று பதினெண்டாம் வகுப்பு லெவன்த் டுவெல்த்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த புத்தகங்களில் இருக்கக்கூடிய பாடங்களை படிக்க முடியவில்லை என்றாலும் புத்தகத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய முக்கியமான வினாக்களை படித்துக் கொள்ளுங்கள். பொருளாதாரம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா eleventh economics book, twelfth economics புக்கில் இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டின் தான் கேட்பாங்க. ஸோ அந்த புக் பேக் கொஸ்டினை படிச்சுட்டு போனாலும் si exam clear பண்ணலாம். அந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண்ணலாம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஆறிலிருந்து பத்து வரை இருக்கக்கூடிய புத்தகங்கள் உள்ளேயும் சரி வெளிலேயும் சரி நல்லா படிச்சிடணும். லெவன்த் டுவெல்த்தை பொறுத்தளவு புக் பேக் கொஸ்டின் நல்லா படிக்கணும். அது போக நம்ம ஸ்கூல் புக்கில் டூ you know, உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பாடத்துலையும் கட்டம் கட்டி கொடுத்துருப்பாங்க. அந்த கட்டம் கட்டி கொடுக்கப்பட்ட விஷயங்கள் நல்லா படிச்சுக்கோங்க. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா si எக்ஸாமில் அதிகமாக கேட்கக்கூடியது. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொது அறிவு பேப்பரை நம்ம எப்படி அணுகுவது? பொது அறிவு பேப்பரை பொறுத்தளவு வரலாற்றிலிருந்து பத்து கேள்விகள் கண்டிப்பாக கேட்பாங்க. பொருளாதாரத்திலிருந்து கண்டிப்பாக பத்து கேள்விகள் கேட்பார்கள்.
ஜாகிரபி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஏழில் எட்டு கொஸ்டின் கேட்பாங்க. இந்தியன் பாலிட்டி, இந்திய அரசியலமைப்பில் ஐந்து முதல் ஆறு கேள்விகள் கேட்பாங்க. ஸோ நம்ம எதுக்காக இதெல்லாம் சொல்கிறோம் அப்படின்னா, அனைத்து பாடங்களுக்கும் நாம் வந்து என்ன பண்ணணும், முக்கியத்துவம் கொடுத்து படிக்க வேண்டும். இப்போ பொருளாதாரம் கேட்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜிஎஸ்டி ஒரு கேள்வி இருக்கும். முக்கியமாக டாக்ஸேஷன் சம்மந்தமாக ஜிஎஸ்டி ஒரு கேள்வி இருக்கும். வங்கிகள் தொடர்பாக ஒரு கேள்வி இருக்கும். ஆர்பிஐ இல்லை வங்கிகள் தேசியமயமாக்கம், அது ஒரு கேள்வி வந்து இருக்கும். பொருளாதாரம் தொடர்பாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நிதி ஆயோக் கண்டிப்பாக ஒரு கேள்வி இருக்கும். நிதி ஆயோக் வந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி இருக்கும். ஸோ இதெல்லாமே பொருளாதாரம் தொடர்பாக நம்ம வந்து பார்க்குறோம். அப்புறம் ஜாகிரபி, அதாவது புவியியல். புவியியலை பொறுத்தளவு ஒரு கனிமத்தை கொடுத்து இந்த கனிமம் எந்த இடத்தில் கிடைக்கிறது. உதாரணமாக வந்து நம்ம தமிழகத்தை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவகங்கையில் கிராஃபைட் அதிகமாக கிடைக்கும். Sivaganga is known for graphite. So இது மாதிரி கேள்விகளை வந்து கேட்கலாம். பாக்சைட் எந்த இடத்தில் அதிகமாக கிடைக்கிறது, தமிழ்நாட்டில் பாக்சைட் எங்கே அதிகமாக கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு சில கேள்விகள் வந்து கேட்கிறதுல புவியியலில் அதிகமாக கேட்கப்படக்கூடிய ஒரு சில கேள்விகள். வரலாறாக இருக்கட்டும், புவியியலாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், அரசியல் அறிவியலாக இருக்கட்டும், இவை அனைத்துமே எது தொடர்பானது, உங்கள் ஸ்கூல் புக்கை பொறுத்தளவு சமூக அறிவியல் தொடர்பானது. ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய சமூக அறிவியல் புத்தகங்களை நல்லா படிச்சுக்கோங்க. பதினொன்று பன்னிரெண்டாம் வகுப்பு புத்தகங்களை படிக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை பொறுத்தளவு புக் பேக் கொஸ்டின் நல்லா படிச்சுக்கோங்க. அண்ட் ஜாகிரபி பதினொன்று பன்னிரெண்டு ஜாகிரபி புத்தகங்கள் கடைகளில் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். இருந்தாலும் நெட்டில் டவுன்லோட் பண்ணி புக் பேக் கொஸ்டின் மட்டும் நல்லா படிச்சு போயிருங்க. தம் பதினொன்று பன்னெண்டு புத்தகங்களை பொறுத்தளவு உள்ளெல்லாம் போய் படிக்கணும் அவசியம் கிடையாது. புக் பேக் கொஸ்டினை கண்டிப்பாக நல்லா வந்து படிச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கேள்விகள் கேட்கலாம். இந்திய அரசியலமைப்பு நம்முடைய பிரதமர் பற்றி கேட்கலாம், முதல்வர் பற்றி கேட்கலாம், இல்லைன்னா அவருடைய பணிகள் பற்றி கேட்கலாம். இது எத்தனையாவது லோக்சபா, இவர் எத்தனாவது முறையாக பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டார், அந்த மாதிரி கேள்விகள் கேட்கலாம். தேர்தல் ஆணையம் பற்றி கேட்கலாம். தற்போதைய தலைமை தேர்தல் ஆணையரின் பெயர் என்ன, இந்த மாதிரி கேள்விகள் வந்து கேட்கலாம். தமிழ்நாட்டில் வந்து எந்த தொகுதியில் அதிகமாக வாக்குப்பதிவு நடைபெற்றது, எந்த தொகுதியில் கம்மியாக வாக்குப்பதிவு நடைபெற்றது, தேர்தல் தொடர்பான கேள்விகள் அதிகமாக கேட்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அப்புறம் ரொம்ப முக்கியமாக நீங்கள் காவல்துறையில் பணிபுரிய போகிறதுனால நீங்கள் வந்து கண்டிப்பாக என்ன கேள்வி எதிர்பார்க்கலாம், அடிப்படை உரிமைகள்லாம் என்ன, அடிப்படை கடமைகள்லாம் என்ன, fundamental rights of citizen, fundamental duties of citizen, இந்த மாதிரி கேள்விகள் நிறைய நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். பஞ்சாயத்து முறை தொடர்பான கேள்விகள், பஞ்சாயத்து ராஜ் தொடர்பான கேள்விகள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்றோம், இந்திய அரசியலமைப்பு. ஸோ இந்திய இந்திய அரசியலமைப்பை நாம் அணுகுவதற்கு ஆறிலிருந்து பத்து வரை இருக்கக்கூடிய சமூக அறிவியல் புத்தகங்கள் நல்லா படித்தா போதும். அப்புறம் லெவன்த்து டுவெல்த்து பதினோராம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பை பொறுத்தளவு நமக்கு இந்தியன் பாலிட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியாகவே ஒரு புக் இருக்குது. ஸோ அந்த புக்கை நம்ம வந்து தனியாக வந்து கண்டிப்பாக வந்து புக்குக்கு பின்னாடி இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டினை படிச்சுட்டு போவாங்க. ஸோ இது வந்து என்ன அப்படின்னா நம்ம எதுக்காக சொல்கிறோன்னா, உங்களுக்கு போட்டி யார், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க தான் உங்களுக்கு போட்டி. இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க வந்து சயின்ஸில் வீக்காக இருப்பாங்க. ஏன்னா டிஎன்பிஎஸ்சியில் சயின்ஸ் வந்து பெருசாக ரோல் ப்ளே பண்ணாது, நீங்கள் பாஸ் பண்ணுவீங்களா ஃபெயில் ஆவீங்களான்ட்டு. பட் எஸ்ஐ எக்ஸாமில் சயின்ஸ் மிகப்பெரிய ஒரு ரோல் ப்ளே பண்ணும். அறிவியல் கேள்விகள் மிகப்பெரிய ஒரு ரோல் இருக்கும். சயின்ஸை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் நல்லா படித்தாதான் எஸ்ஐ பாஸ் பண்ண முடியும். அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா இங்கே கேட்கக்கூடிய கேள்விகளின் தரம் வந்து அந்த அளவுக்கு இருக்கும். டிஎன்பிஎஸ்சியில் அறிவியல் கேள்விகள் கம்மியாக தான் கேட்பாங்க. பட் எஸ்ஐ எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உயிரியலில் இருந்து பன்னிரெண்டு கேள்விகள் எதிர்பார்க்கலாம். நீங்கள் வந்து last time S I exam question paper எடுத்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். பன்னிரெண்டு கேள்விகள் உயிரியலில் இருந்து கேட்கப்பட்டிருக்கிறது. ஐந்து கேள்விகள் வேதியியலில் இருந்து கேட்கப்பட்டிருக்கிறது. சுமார் பத்து கேள்விகள் இயற்பியலில் இருந்து கேட்கப்பட்டிருக்கிறது. ஸோ பத்தும் பன்னெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தேழு உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முப்பது கேள்விகள் வரைக்கும் சயின்ஸ்ல இருந்து கேட்குறாங்க. ஸோ அப்படி இருக்கும்பொழுது சயின்ஸ் எந்த அளவுக்கு நாம் மிகவும் நன்றாக எஸ்ஐ எக்ஸாமுக்கு படிக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் பொறுத்தளவு உங்களுக்கு ஹிஸ்ட்ரி, ஜாகிரபி இந்த மாதிரி அதில் தான் அதிகமாக கான்சன்ட்ரேஷன் கொடுப்பாங்களே தவிர சயின்ஸில் அந்த அளவுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஸோ கம்மியாக தான் அதில் இருக்கும். ஸோ அதனால் அறிவியல் கேள்விகள் எஸ்ஐ எக்ஸாமில் அதிகமாக கேட்பாங்க, அதை நல்லா பார்த்துக்கணும். அதில் வந்து இயற்பியல், வேதியியல், உயிரியல். வேதியியலில் ஐந்து கேள்விகளும் உயிரியலில் பன்னிரெண்டு கேள்விகள் கேட்பாங்க. அண்ட் இயற்பியலில் வந்து நம்ம பத்து கேள்விகள் எதிர்பார்க்கலாம். இப்போ உயிரியல் நம்ம எடுத்துக்கிட்டு உயிரியல் நம்ம என்ன படிக்கணும்? ஹார்மோன்கள் கண்டிப்பாக படிக்கணும், ஒரு கேள்வி கேட்பாங்க. விட்டமின்கள் கண்டிப்பாக படிக்கணும், ஒரு கேள்வி கேட்பாங்க. நோய்கள் தொடர்பான ஒரு கேள்வி கண்டிப்பாக இருக்கும். செல்கள், செல்லின் அமைப்பு என்ன, ஸோ இந்த மாதிரி கேள்விகள். ஸோ இதில் நீங்கள் எல்லா si exam கொஸ்டின் பாருங்கள், செல்லேருந்து ஒரு கொஸ்டின் இருக்கும், ஹார்மோன்லேருந்து ஒரு கொஸ்டின் இருக்கும், வைட்டமின்லேருந்து ஒரு கொஸ்டின் இருக்கும், நோய்கள்லேருந்து ஒரு கொஸ்டின் இருக்கும், சுற்றுச்சூழல் மண்டலம், சுற்றுச்சூழல் பாதுகாப்புலேருந்து ஒரு கேள்வி இருக்கும். அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய நம்முடைய ரொம்ப முக்கியமாக வந்து சுற்றுச்சூழலை பொறுத்தளவு ஒரு சில முக்கியமான சட்டங்கள்லாம் வந்து கேட்பாங்க. ஸோ இதெல்லாமே நம்ம எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா உயிரியலில் நீங்கள் படிக்க வேண்டியவை. நீங்கள் இயற்பியல் எடுத்துக்கோங்க, முக்கியமாக ஒரு அஞ்சு பார்ட் இயற்பியலில் லைட், சவுண்டு கண்டிப்பாக கேள்வி கேட்கலாம். மெஷர்மெண்ட்ஸ் முக்கியமாக வந்து அளவைகள் கண்டிப்பாக கேள்வி கேட்கலாம். கண்டுபிடிப்புகள் இயற்பியலில் கண்டிப்பாக கேள்வி கேட்பாங்க. ஸோ வேதியியலை பொறுத்தளவு அமிலம், காரம், உப்பு, பிஹெச் பிஹெச் மதிப்பு இதெல்லாம் வேதியியலில் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கேள்விகள். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இயற்பியல், வேதியியல், உயிரியலை பொறுத்தளவு இருபத்தி ஏழு கேள்விகள் si exam எதிர்பார்க்கலாம். எஸ்ஐ ஆகணும்னு நினச்சிங்கன்னா ஸ்கூல் புக், சயின்ஸ் புக்கு சிக்ஸ்த்லேருந்து டென்த் வரைக்கும் இருக்கக்கூடிய புக்கை நல்லா படிங்க. ஸோ இப்போ நம்ம படிக்க சொல்லிட்டோம். பட் கடந்த மூன்று வருடமாக நான்கு வருடமாக ஆஃப்டர் கொரோனா ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு மாற்றம் si exam நடந்திருக்கு. ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா si exam prepare பண்ணுறவங்க மட்டும் தான் si exam எழுதுவாங்க. இப்போ அப்படி கிடையாது. ஐஏஎஸ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களும் si exam எழுதுறாங்க. அவங்க வந்து ஃபிசிக்கல் போகிறாங்களோ இல்லையோ அதெல்லாம் ரெண்டாவது. பட் அவங்க என்ன பண்ணுறாங்க, கட் ஆஃப் மதிப்புன்னு அதிகமாக வச்சிடுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி si எக்ஸாமை பொறுத்தளவு ரிட்டன் எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறம் ஃபிசிக்கல் போகும் பொழுது அவருடைய கட் ஆஃப் மதிப்பெண் வந்து நாற்பத்தி ஒன்பதாக இருந்தது. But after corona cut off மதிப்பெண் அறுபத்தி ஐந்தாக உயர்ந்து விட்டது. ஸோ இருபத்தஞ்சு மார்க் இன்க்ரீஸ் ஆயிருச்சு. நான் எஸ்ஐ மட்டும் தான் ஆவேன் அப்படின்னா ஒரு வருஷம் உட்காந்து படிக்கணும். ஏன்னா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க ஒரு வருஷம் படிக்கிறாங்க, ஐஏஎஸ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க அஞ்சு வருஷம் உட்காந்து படிக்கிறாங்க. ஸோ அவர்கள் கூட நீங்கள் போட்டி போட்டு எழுத்து தேர்வில் பாஸ் பண்ணி, நீங்கள் ஃபிசிக்கல் நீங்கள் நல்லா பண்ணிடலாம், ஓகே, பட் எழுத்து தேர்வு பாஸ் பண்ணால் தான் ஃபிசிக்கல் போக முடியும். அப்படி இருக்கும் பொழுது எழுத்து தேர்வை பாஸ் பண்ணணும் அப்படின்னா குறைஞ்சது இன்றைக்கி ஒரு வருஷம் உட்காந்து si exam prepare பண்ண வேண்டிய நிலைமை வந்துருச்சு. அதனால் எக்ஸாம் கால்ஃபார் பண்ணதுக்கப்புறம் நான் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்னா கண்டிப்பாக நாம் ஃபெயில் ஆகி விடுவோம். ஏன்னா இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சிலையும் ஒவ்வொரு மாதம் எக்ஸாம் கால்ஃபார் பண்ணிட்டாங்க, யூபிஎஸ்சிலையும் கால்ஃபார் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த மாணவர்கள் அந்த மாணவிகள் si தேர்வையும் எழுதுவதற்கு ஆயத்தமாகி விட்டார்கள். கட் ஆஃப் மதிப்பெண்ணை இருபத்தஞ்சு மார்க் அதிகமாக கொண்டு போயிடுவாங்க. அப்படி இருக்கும்பொழுது கண்டிப்பாக நாம் ஒரு வருடமாவது குறைந்து உட்கார்ந்து படிக்க வேண்டும். இப்போவே ஆரம்பிச்சாதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த si எக்ஸாமில் மேக்ஸிமம் எவ்வளோ நீங்கள் ட்ரை பண்ண முடியுமோ நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து உங்கள் எஃபர்ட் போடுங்க.
கிடைக்கலையா அடுத்த வருஷம் போயினா எவ்ரி இயர் si exam கண்டிப்பாக கால் ஃபார் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கவர்மெண்ட்டே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா இது ஒரு எமர்ஜென்சி சர்வீஸ். ஸோ அப்படி இருக்கும் பொழுது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய நடராஜ் இன்ஸ்டியூட் ஆஃப் டிஎன்பிஎஸ்சி அப்படிங்கிற ஒரு டெலிகிராம் சேனல் இருக்குது. அதில் டெய்லி நம்ம si தொடர்பான கேள்விகள் போட்டுட்ருக்கிறோம். NATRAJ ACADEMY YouTube சேனலையும் si தொடர்பான கேள்விகள் வீடியோக்கள் போட்டுட்ருக்கிறோம். அண்ட் NATRAJ TNPSC ACADEMY வந்து மொபைல் அப்ளிகேஷன் வச்சுருக்கிறோம். அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா si தொடர்பாக கேள்விகள் இலவசமாக நாம் அணுகி கொண்டிருக்கிறோம். இவை அனைத்தையும் நாம் அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.